Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு vlog தான். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் காணும் பொங்கலுக்கு எங்கன்னா சுற்றி பார்க்க போவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் திண்டிவனம் பக்கத்தில் விக்கிரவண்டி இல்லைங்களா, திண்டிவனம் கூட்டேரிப்பட்டு, அடுத்தது விக்கிரவண்டி இல்லைங்களா. விக்கிரவண்டிக்கு டோல்கேட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து தீபாவளிக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் ரெண்டு மூணு தடவை போன போன ட்ரை பண்ணேன், போகவே முடியல. இந்த தடவை காணும் பொங்கல் அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம எங்கேயும் போவோம்னா சரவணா ஸ்டோர் போகலான்னு சொல்லிட்டு நானும் அவரும் கிளம்பியாச்சுங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, எப்படி இருக்குது நம்ம ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே சரவணா ஸ்டோர்னால நம்ம சென்னை தான் மெயினாக வந்து சென்னையில் நிறைய இடத்துல இருக்குது இல்லைங்களா. ஸோ அதேமாதிரி வந்து எதனா பர்ச்சேசிங் பண்ணணும், மேரேஜுக்காகட்டும் இல்லை வேறு எந்த ஃபங்க்ஷனுக்காகட்டும், ட்ரெஸ்ஸு இல்லை வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கணும், எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து சென்னைக்கு இங்கேருந்து போவோம். இல்லைன்னா விழுப்புரம் அப்படி வந்து இப்போ போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திண்டிவனம் தாண்டின உடனே நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு முன்னாடியே வந்து இருக்கிறதுனால நம்ம இங்கேயும் அங்கேயும் போகவே தேவையில்லைங்க. எல்லாமே இந்த இடத்துல ஒரே இடத்துல கிடைக்கிது. நான் வந்து கல்யாண நாளுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போனதே தெரியல. ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. வீடியோ எடுத்தேன், எடுத்துக்கோங்க பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு போனது பட்டு செக்ஷனுக்கு தான். வெட்டிங் டேக்கு ஃபஸ்ட்டு நார்மல் saree நிறைய பார்த்தேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. இருந்தாலும் வெட்டிங் டேன்றதுனால இப்போ தான் பொங்கலுக்கு நிறைய சாரீஸ்லாம் எடுத்ததுனால நம்ம லைட்டாக வந்து பட்டு saree நார்மலான ரேட்டில் ரொம்ப அதிகமாகலாம் இல்லாமல் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன்.
video பார்க்க அழகா
உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. விலை பாருங்கள், எல்லாமே ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு இந்த ரேட்டில் இருந்தே கிடச்சிது எனக்கு. நல்ல கிளாத்தும் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா தான் இருக்குங்க.
ஒரு பத்தாயிரரூபா பட்டு புடவை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பார்க்கும்போது.
சாஃப்டாகவும்
எனக்கு நான் வந்து அதிக விலையில எடுக்கலாம் தான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ரேட்லேயே நான் ஒரு saree எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நல்லா இருந்ததுங்க. எதை எடுக்கிறதுனே தெரியல. எல்லா கலருமே சூப்பராக இருந்துச்சு. என்கிட்ட இல்லாத கலராக பார்த்து ஒரு கலர் சூஸ் பண்ணி பட்டு saree எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் பட்டு சாரிக்கு அங்கேயே நம்ம வந்து சுங்கு போட்டு தர்றது எல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப வந்து அன்பாக வந்து பேசுகிறாங்க, டென்ஷன் ஆகாமல். நான் போகும்போது நல்ல க்ரௌடு தான்.
நல்லா இருக்கா சார்?
காணும் பொங்கல்லையே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் வந்திருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுக்கணுன்னே போகல, எதர்ச்சியாக தான் போனேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என்னையும் மீறி பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டே இருந்தேன். வாங்க ஃபுல்லாகவும் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு ஓரளவுக்கு கவர் பண்ணேன். ஃபுல்லாகவும் போக முடியலனாலும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கவர் பண்ணேன். நான் இந்த saree தாங்க சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சாரியை எடுத்தேன். இதில் வந்து ப்ளவுஸ் தனியாக அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டு பில்லு போட்ட உடனே நமக்கு சுங்கு போட்டு கொடுத்துட்றாங்க. ஓகே, நீங்கள் இதை சுங்கு போட்டு வைங்க, லஞ்ச் அவர் ஆகிடுச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே, நீங்கள் போட்டு வைங்க, நாங்கள் ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்துட்டு வரோன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்டாக போயாச்சுங்க. எதை வீடியோ எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. எல்லாமே சூப்பராக இருந்தது பாருங்கள்.
லேடிஸ்க்கு ஃபுல்லாக வந்து இந்த குர்த்தியில் குர்த்தி செட்டு, சுடியார் செட்டு, sarees எல்லாமே பர்ஃபெக்டாக செமையாக இருந்தது. செட் செட்டாக அப்படியே செட்டாக வருது பார்த்தீங்களா சுடியார். அது மாதிரிலாம் கூட நல்ல விலை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. லேடிஸ் வந்து ஆஃபீஸ் வியருக்கு, டெய்லி யூஸுக்கெலாம் வந்து saree வந்து உண்மையிலே பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
எவ்வளோ ஆயிருக்கு பாருங்க.
எல்லாமே சரி நம்ம எடுக்கிறோமோ இல்லையோ ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். காலேஜ் வியருக்கு இல்லை வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க டீச்சர்ஸ், இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை டெய்லி வந்து ரஃப் யூஸ் பண்ணுற மாதிரியும் வந்து சாரீஸ்லாம் ரொம்ப விலை கம்மியாக நல்லா வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ வந்து நான் இதெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு எடுத்தேன். சிம்பிளாக ஒரு ஃபைவ் தௌசண்டில் பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வந்துடலாம்னு நினச்சோம். ஆனால் நான் ஃபார்ட்டீன் தௌசண்ட் மேலேயே வந்து ஆகிடுச்சு எங்களுக்கு. பர்ச்சேசிங் பண்ணோம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே பர்ச்சேசிங் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு saree எடுத்துகிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணி பில்லாக போட்டு நெக்ஸ்ட்டு அவருக்கு வந்து பார்க்கலான்னு போனோம். கடல்னு சொல்லாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. வேஷ்டி சட்டைலாம் பார்த்தீங்கன்னா எதை எடுக்கிறதுன்னு தெரில. ஒரு யூனிஃபார்மாக இப்போது ஒரு மேரேஜு இல்லை வந்து காலேஜ் ஃபங்க்ஷன் இல்லை வேறு எந்த ஒரு விசேஷம்னாலும் யூனிஃபார்மாக செட் ஆஃப் அந்த வேஷ்டி ஷர்ட் எடுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு இல்லை ஜென்ஸுக்கு தான் எப்போவுமே கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு ரொம்ப நிறைய மாடல்ஸ்லேயே இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா விலைலாம் ரொம்ப வந்து லோவாக நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ எப்போவுமே நம்ம வந்து சரவணானா நாங்கள் ஒன்று சென்னை டி நகர் சரவணா மட்டும்தான் மோஸ்ட்லி போவோம், இல்லை குரோம்பேட் சரவணா போவோம். இப்போ நம்ம ஊர்லேயே பக்கத்தில் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்கும் போதே கண்டிப்பாக இதை வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எடுத்து எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. அது இல்லாமல் சுவாமிக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது வேஷ்டி துண்டுலாம் சாத்துவோம் இல்லையா, அது ஒரு ரோ தனியாக வந்து இருந்துச்சு. இந்த வேஷ்டி சட்டைலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கையில் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தேன். காணும் பொங்கல் அன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு வேஷ்டி செட் வச்சு படைப்போம் இல்லையா, நாங்கள் வந்து எங்கள் ஊரில் தான் எடுத்தேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா அதோட விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இங்கே எடுக்காமல் போயிட்டோமே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அங்கே சைட்லேயே பார்த்தீங்கன்னா செப்பல்ஸுக்கு ஷூ, செப்பல்ஸ் ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக இருந்தது. நம்மளுடைய பகுதியிலேயே. அதனால் ஒரு ரவுண்ட் அப்படியே போயிட்டு அப்படியே எடுத்தாச்சு. செப்பல் செக்ஷன் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வந்தாங்க. திருப்பி ஜென்ஸ் ஏரியாக்கே வந்தாச்சு. ஃபுல்லாக வந்து pant, cotton pant, jeans pant, formal pant, office wear, அப்புறம் பார்த்தா கோட் ஷூட் எல்லாமே இந்த இடத்துல இருந்துச்சு. தேர்ட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. எல்லா சைஸுமே இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டே பரவாயில்ல, விலையும் வந்து நார்மலாக இருக்குது, கிளாத்தும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்லாம் இங்கே தான் எடுத்தோம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ஸ் ஏரியாவுக்கு போயாச்சுங்க. பிறந்த குழந்தையிலேருந்து வளர்ந்த குழந்தைங்க வரைக்குமே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நானே சொல்லிட்டு இருந்தேன், நான் நம்ம பொண்ணு கூட்டு என் பொண்ணு கூட்டு வந்தால் கண்டிப்பாக அவளுக்கு ஒரு ஐயாயிரம் செலவு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவள் தூங்கிட்டு இருந்தா நாங்கள் வரும்போது. அவளே வந்து என்னையா விட்டு போனீங்க சரவணாக்குன்னு சொல்லி கேட்டா. சரி தூங்குறாங்க குழந்தைங்க லீவுனால சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்தாச்சு. அதுக்கப்புறம் கிட்ஸ் லைனை பார்த்துட்டு, ஏன்னா நமக்கு அங்கே ஒன்றும் எடுக்கிற வேலை இல்லை, எல்லாமே இருக்குது. பிறந்த குழந்தைக்கு வந்து தொட்டிலேருந்து எல்லா ஐட்டமே இருக்குது. ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம bed cover, bedsheet, mat, பில்லோ வாங்குறதுக்காக வந்தாச்சு. போகியில் வந்து பில்லோ வந்து போட்டாச்சு, ரெண்டு மூணு பில்லோ போட்டுட்டோம். அதனால் பில்லோ வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்ட் ஹவுஸ்க்கு ரெண்டும் வீட்டுக்கு ஓன் ஹவுஸ்க்கு ரெண்டும் வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பில்லோ, நான் ரெண்டு பில்லோ அவர் ரெண்டு பில்லோ எடுத்தோம். அடுத்து பாருங்கள், ஒன்று எடுத்தால் சைட்லேருந்து ஒன்று கீழே வந்துச்சு. அப்புறம் அதையும் எடுத்து அங்கே அழகாக அடுக்கி வச்சுட்டேன். நல்லா இருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் தான் இது. இலவம் பஞ்சு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக நம்ம வந்து ரேட்டு கொடுத்து வாங்க வேணாம், நார்மலாகவே இருக்கட்டும். ஏன்னா பெரும்பாலும் தலையணைலாம் ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அது மாதிரி தான் என்னோடய இது அது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த ரேட்டே போதும், நல்லா இருக்குது. ஆனால் கிளாத்து வந்து சூப்பராக இருந்துச்சு, அதனால் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்டும் வாங்கணும், பில்லோ கவர் வாங்கணும், மேட்டு வாங்கணும், எல்லாமே வாங்கினாங்க. எதுவுமே விடலை. நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே வாங்கியாச்சு.
ஓகே, இது வந்து இது மூணு ஆமாம், சிங்கிள்.
சிங்கிள், அது
இதில் ஒரு ரெண்டு எடுத்து ம்.
சைஸ் பார்ப்போம். பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூட்கேஸ் ஏரியாவுக்கு வந்தேன். சூட்கேஸ் வந்து சூட்கேஸு, ட்ராவல் பேக் எல்லாமே இருந்துச்சு. நான் லாஸ்ட் டைம் கேரளா ட்ரிப் போகும்போது கூட சூட்கேஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேரளா போகிறதுனா அந்த செலவே அதிகமாக இருந்ததுனால வாங்கலை. ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு வந்தேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எல்லா பொருளுமே விலையோடு உங்களுக்கு காட்டுறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம பெரிய பெரிய பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த லெஹெங்கா, குர்த்தி எல்லாமே ஒரு சைடில் இன்னும் வந்து ரேட்லாம் போடல வச்சுருக்காங்க. பாப்பா வந்து சொன்னாங்க, இன்னும் ரேட்லாம் போடலக்கா போட்டு வைப்போன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. நான் வீட்டுக்கும் அதேமாதிரி ஷாப்புக்கும் வந்து மேட்லாம் வாங்கணும். பில்லோ கவர் வந்து ஒன்று ஒன்று forty one rupees, fifty one rupees. ஆனால் செமையாக இருந்துச்சு. நான் வந்து வாங்கி போட்டேன். நல்ல கிளாத்து வந்து சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக வாங்கினா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அது மாதிரி இருக்கும் நார்மல் ஷாப்பில் வாங்கினா. ஆனால் இங்கே வந்து ரொம்ப விலை வந்து கம்மியாக இருந்துச்சு. அடுத்ததான் என்ன, மேட்டெல்லாம் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஏன்னா போகிக்கு வந்து மேட்டெல்லாம் ஓரளவுக்கு போட்டு நான் கொளுத்திடுவேன் பழைய மேட்டெல்லாம். நெக்ஸ்ட்டு சில்வர் ஏரியாவுக்கு வந்தாங்க. இது பாருங்கள், எது எடுத்தாலும் நூறுரூபா. பாக்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம வந்து கிச்சனுக்கு திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி தட்டுற அந்த சிலிக்கான் மேட்டு, அம்பர்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு. எது எடுத்தாலும் நூறுரூபா.
எது எடுத்தாலும் நூறு.
நிறைய பேர் இங்கே நின்றுட்டு இருந்தாங்க, எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம டாய்லெட் கிளீனர் யூஸ் பண்ணுவோம்ல, இது மட்டும் தான் நான் இந்த ஏரியாவில் வாங்கினேன். நம்ம ரெண்ட் ஹவுஸுக்கு
சூட்கேஸ் பார்க்குறேன்.
ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம் நம்ம வீட்டுக்கு ஏதாவது தேவையான்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போய் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். ஒரு பக்கம் இந்த கிளீனிக் க்ளீனிங் திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம ரெஸ்ட் ரூம் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் இப்போ அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காம்போ ஆஃபராக வச்சுருந்தாங்க. நம்ம கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குதாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீர்வரிசை வைக்கிற பிளேட்ஸு, நம்ம வந்து யாருக்காவது வச்சு கொடுக்குற சின்ன சின்ன பிளேட்ஸ், விசேஷத்துக்கெலாம் இப்போ நிறைய பிளேட்டெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அது இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டோரி புக்ஸு, சர்டிஃபிகேட்டு, முக்கியமான பத்திரம் இதெல்லாம் வைக்கிற files, note book, pen item, pencil, eraser, இப்படி வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து இங்கே இருந்துச்சு. எல்லாம் அப்படியே ரவுண்ட் பார்த்து நெக்ஸ்ட்டு பிராஸ்க்கு போயிட்டோம். விளக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. காமாட்சி விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு, குத்து விளக்கு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பித்தளையில் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்துக்குலாம் சீர்வரிசை கொடுப்போம் இல்லையா நம்ம வீட்டு பெண்ணுக்கு.
பித்தளை ஐட்டம்.
ஸோ அது கொடுக்குறதுக்கு வந்து நம்ம இங்கேயே இனிமேல் வாங்கிடலாம். என்னோடய மேரேஜுக்கெலாம் பார்த்திங்கன்னா அம்மா வீடு கோடம்பாக்கறதுனால டி நகர் சரவணாவில் தான் வந்து எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. நான் பார்த்திங்கன்னா இப்போ என் பொண்ணுக்கு விக்ரவாண்டி சரவணாலே வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து சரவணா ஸ்டோர்ன்றது ராசியானது. எங்கள் ஃபேமிலியில் யாருக்கு மேரேஜ் ஆனாலுமே சரவணா ஸ்டோரில் தான் வந்து திங்ஸ் எல்லாம் எடுப்பாங்க.
நாலு ரூபாப்பா. ஆ புரியா சொல்லுங்க.
லிஸ்ட்டு எழுதிட்டு போயிடுவாங்க, ஃபுல் திங்ஸும் அங்கே தான் எடுப்பாங்க.
எவ்வளோங்க?
ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எடுங்கக்கா, கம்பெனி ஐட்டம் பேர்லாம் சொல்லுங்கள், இது ஆனந்தா ப்ரெஷர் குக்கர் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் எடுத்தார். அப்புறம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. ஃபோட்டோலாம் கூட எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ப்ரெஷர் குக்கர்லாம் வந்து சின்ன சைஸில் இருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா போதும், ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் பத்தாது போல இருக்குது. ஆஃப் டே ப ஆஃப் டே பர்ச்சேசிங்க்கு. குத்து விளக்கு வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே எல்லாமே இருக்குது. பீஸ் ரேட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பித்தளை பொருட்கள், ஸ்டீல் பொருட்கள் எல்லாமே இருக்குங்க. எது எடுக்கிறது? பக்கெட் ஐட்டம்ஸ், பக்கெட் ஐட்டமே எத்தனை மாடல் இருக்குது பாருங்கள் இங்கே. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இடம் நாங்கள் போய் சுற்றி பார்த்தோம். இந்த குக்கர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஐட்டம் வச்சுருந்தாங்க. கம்பெனி ஐட்டம் குக்கர்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. ஸோ அதுவும் வே விடுவானே அதையும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கிரைண்டர் ரேட்டும் பார்த்தோம். இந்த கிரைண்டர் தான் இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ வந்து கிரைண்டர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கிரைண்டர்லேயே பார்த்திங்கன்னா நம்ம ஓல்டு மாடல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிரைண்டர் கூட இருக்குது. ஸோ அதுவும் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. ஷாப்புக்கெலாம் அதான் யூஸ் பண்ணுவாங்க, மாவு அரைக்கலாம் இல்லைங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓல்டு கிரைண்டர் மாடல்ஸ், அந்த மாடலில் இருந்துச்சு, நியூ மாடலாக இருந்துச்சு, ஏர் கூலர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் எல்லாமே இந்த லைனில் வந்து இருந்துச்சு. ஃபேனு, சீலிங் ஃபேன் இருக்குது, நார்மல் ஃபேன், குக்கர் ஐட்டம்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைஸ் குக்கர் எல்லாமே இருந்துச்சு.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு கடல் தான் சொல்லணும் நாங்கள். நார்மலாக நம்ம ஒரு ஷாப்புக்கு போனால் ஒரு சில ஐட்டம் தான் இருக்கும். எல்லா கம்பெனி ஐட்டமும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக furniture பார்க்க போயாச்சு. தேக்கு மரத்துலேருந்து நம்ம என்ன மரத்தில் வந்து கேட்குறோமோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் இங்கே பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு தம்பி அக்கா இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு போய் இங்கே காமிச்சாங்க. அப்படியே செட் செட்டாக வந்து பெட்டோட இதோட ரேட்லாம் என்னன்னு அதிலே போட்டு வந்துச்சு. மேரேஜுக்கு செட்டாக வந்து எல்லாமே இங்கேயே இருக்குங்க. கட்டில், பீரோ, அப்புறம் வந்து நம்ம என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து க குழந்தைங்களுக்கு கொடுப்போம், நம்ம பொண்ணுக்கு எல்லாமே பித்தளை ஐட்டம், அப்புறம் பிராஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீல் ஐட்டம் எல்லாமே இங்கேயே இருக்குது.
ஆ.
செட்டாக அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருந்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஷாப்புக்காக இது பார்த்துட்டு இருந்தாங்க. டேபிள் சேர் வந்து நம்ம ஷாப்புக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் பார்த்துட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்புறம் வேறு வேறு சின்ன சின்னதாக பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம வந்து அது வாங்கிக்கலாம், அவங்களே வந்து டெலிவரி பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். நான் கேட்கல, டெலிவரி பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்தாச்சுங்க. நம்ம T V cupboard, Pooja room cupboard எல்லாமே இருந்துச்சு. டைனிங் டேபிள் செ செட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கிளாஸ்லேயும் இருந்துச்சு, வுட்டுலேயும் இருந்துச்சு. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டோன்னா நம்ம வந்து போகவே மனசு வராதுன்னு சொல்லலாம். கரெக்டாக நாங்கள் உள்ளே போக மணி பதினொன்று இருக்கும். ஆனால் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா four thirty five o'clock ஆகிடுச்சு. டைம் போனதே தெரியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு மூணு பொருள் வாங்கணும். ப்ரைஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு நானும் அவரும் வந்திருக்கோம். அப்புறம் பீரோலாம் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவரோட கடைக்கு பீரோ வேணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. பீரோ ரேட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மளுடைய நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரில இருந்தும் ஹை லெவல்லையும் எல்லாமே இருக்குது. நமக்கு வந்து பட்ஜெட் இவ்வளோ தான் வேணும்னா அந்த லெவல்லையும் இருக்குது. இல்லை எனக்கு ஹை லெவலில் வேணும்னா அந்த லெவல்லையுமே இருக்குது. அது சரவணா ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்டோர்னு சொல்லலாம். பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த அமௌண்ட்டில் நான் வந்து வாங்கணும்னு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அங்கே திங்ஸ் வந்து கிடைக்கும். ஐயோ அதிகமாக நம்ம பணம் எடுத்துகிட்டு வரலையேன்னு ஃபீல் பண்ணாத அளவுக்குமே எல்லாமே இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சோஃபாலாம் பார்க்க வந்தாங்க. உண்மையிலே உண்மையிலேயே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டு ஹால் கலருக்கு தகுந்த மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்களாம். நம்ம ஹால் கலர் என்ன கலர் சொன்னால் அது தகுந்த மாதிரியே வந்து சோஃபா செட் வந்து நமக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. அங்கேயே நிறைய பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்லாம் சைடில் இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ் எல்லா கம்பெனி ஐட்டமே இருந்துச்சு. அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தோம். குக்கர் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வீட்டில் இப்போ இருக்கிற கேஸ் ஸ்டவ் மாடல் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குக்கர் ஐட்டம் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆல்ரெடி வீட்டில் இருக்க குக்கர் வந்து கொஞ்சம் அந்த கைப்பிடி கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அதனால சரி வாங்கலான்னு பார்த்தேன். நெக்ஸ்ட் டைம் தான் எடுத்துகிட்டு வரோம். ஏன்னா இந்த டைம் எடுத்துகிட்டு வந்ததை விட நிறைய வாங்கியாச்சு அமௌண்ட்டு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த செம்பு தவளையில் வந்து தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அதுவும் பார்த்தோம். ஒரு நாலஞ்சு பொருளை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கிறோம். சரி நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கம்மி விலையில நல்லா இருக்குது. நம்ம சென்னையை விட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு தான் சொல்லணும்.
ஆமா ஆயிரம்.
ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு எல்லா ஐட்டமே. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பூஜை கூடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஐட்டங்கள், கிளாஸ் ஐட்டம், இந்த வாட்டர் பாட்டில், கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன திங்ஸு, அசசரிஸ் எல்லாமே இருந்துச்சு.
அதான் நம்ம வீட்ல இருக்கே. லைட்டரு, டிஃபன் பாக்ஸு.
ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஸ்பூனில் இருந்து சின்ன அந்த கரண்டி வகைகள் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாக்கர் பாருங்கள், நம்ம வந்து வீட்டில் செவுத்துலேயோ இல்லை பூமி கீழேயோ புதைச்சி வைப்போம், அதுமாதிரி லாக்கர் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி கிட்ஸ் வேர் ட்ரௌசர், அந்த பனியன், டிஷர்ட்டு, வேஷ்டி சட்டு, இந்த மாடல்லாம் இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா அவருக்கு திரும்பவும் போயிட்டு இன்னொரு ஷர்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு இந்த வேஷ்டி ஷர்ட்டு ஏரியா ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர்ஃபுல்லாக நிறைய கலர்ஸு. நம்ம நார்மலாக கடையில் போனால் இத்தனை கலர்ஸ் இருக்குமான்னு தெரியாது. அதுவும் பார்த்துட்டு என் பொண்ணுக்கு வந்து செப்பல் நான் நிறைய வாங்கி வைப்பாள். ஸோ அதனால் செப்பல் ஐட்டம்லாம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பில் போட வந்தாச்சு. எப்போவுமே ஒயிட் ஷர்ட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, அதனால ஒயிட் ஷர்ட்டும் ஒன்று எடுத்தாங்க. ஃபைனலாக பில்லும் போட்டாச்சு. அப்புறம் பட்டு புடவை கொடுத்துருந்தோம் இல்லையா, ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுங்கு போட்டு கொடுத்தாங்க. அதுவும் வாங்கிட்டு முதலே வந்திருந்தால் எப்படி போடுறாங்கன்னு பார்த்து நம்மளும் கற்றுட்ருக்கலாம் அப்படின்னு அவங்கக்கிட்டேயே பேசி இருந்துட்டு திரும்பவும் வரும்போது என்னோடய சிஸ்டர்ஸ்க்கு, தம்பி ஒய்ஃபுக்கெலாம் வந்து saree எடுத்தேன். வந்ததுக்கப்புறம் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு saree எடுத்து நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுருந்தோம். ஃபைனலாக பில்லும் போட்டாச்சு. குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் நிறைய இருக்குங்க. அதுவும் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்தேன். என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு குழந்த பிறந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பில்லோ, பெட்ஷீட்டு, அப்புறம் மேட் எல்லாம் வாங்கிது. எப்படி இதெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோம்னு நினச்சோம். ஆனால் அழகாக சூப்பராக பேக் பண்ணி கொடுத்தாங்க. அவர் தான் அப்படியே தூக்கி தூக்கி வச்சுட்டு போனார். நான் வீடியோ எடுத்து தான் அந்த மோஸ்ட்லி இங்கே ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க தான் நிறைய பேர். திண்டிவனம், அதுக்கப்புறம் கூட்டேரிப்பட்டு, அந்த சுற்றி நிறைய கிராமம், பேரணி, இது மாதிரி நிறைய கிராமம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஸ் இருக்கா மாதிரி இருக்காங்க. அவங்க பேசுகிறது, நம்மகிட்ட பழகுற விதம் எல்லாம். அப்புறம் சரவணா ஸ்டோரில் எல்லாம் பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் காரில் வச்சுட்டு அப்புறம் போய் ஏதாவது சாப்பிட்லான்னு போனோம். நாங்கள் போன நேரம் சனிக்கிழமை இல்லையா, ஸோ நான்வெஜ் எதுவும் சாப்பிட முடியாது. ஸோ ஆளுக்கு ஒரு ஜிகர்தண்டா வாங்கி குடித்தாச்சு. அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து இந்த ஹைவே ரோட்டில் போகும்போது நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்க மறந்துட்டோம், இல்லை யாருக்காவது ஏதாவது மொழி வைக்கணும், ஐயோ மறந்து வந்துட்டோமே அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக சரவணாவில் போங்க, எல்லாமே கிடைக்கும். இன்னும் நாம வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வெட்டிங்னா கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம செட்டாக எல்லாமே வாங்கிக்கலாம்.
இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.